சிரிப்பு உள்ளத்துக்கு இதமானதாக, உள்ளத்தை மகிழ்வூட்டக்கூடியதாக அல்லது மகிழ்வின் வெளிப்பாடாக அது இருக்கிற அதே சமயத்தில் நாங்கள் கண்ணீர் சிந்த வேண்டிய, நாங்கள் பயப்பட வேண்டிய, நாங்கள் கவலைப்பட வேண்டிய நிகழ்வுகள் உலகில் ஏராளம் இருந்து கொண்டிருக்கையில் சிரிப்பை மாத்திரம் வாழ்க்கையில் குறிக்கோளாக்கக்கூடாது. ஆனால் தாராளமாக சிரிக்கலாம், மகிழ்ச்சியை வெளிப்படுத்தலாம். ஆனால் அதனுடைய எல்லை தொடர்ந்தும் கவலையில் எமது வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய அல்லது மாற்றிவிடக்கூடிய நிகழ்வுகளை விட்டும் அது பாதுகாப்பு பெற்றதாக இருக்க வேண்டும்.